வேல்மாறல் மகாமந்திரம் பாராயணம் செய்யலாம் வாங்க. அடி நாற்பத்தி ரெண்டாவது அடி வரைக்கும் நான் ஏற்கனவே பாராயணம் செஞ்சு வீடியோ போட்டிருக்கேன். இப்போ அதற்கு அடுத்த அடியிலேருந்து பார்க்கலாம். திசைக்கிரியை முதற்குலிசன் அறுத்த சிறை முளைத்ததென முகட்டின் இடை பறக்க அற விசைத்ததிர ஓடும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. அடுத்தது நாற்பத்தி நான்காம் அடி. பழுத்தமுது தமிழ் பலகை இருக்கும் ஒரு கவி புலவன் இசை குறுகி வரை குகையை இடித்து வழி காணும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. அடுத்தது நாற்பத்தி ஐந்தாம் அடி. சலத்து வரும் அரக்கர் உடற் கொழுத்து வளர் பெருத்த குடர் சிவத்த தொடை என சிகையில் விருப்பமோடு சூடும். அடுத்தது திருத்தணியில் உதித்தருளும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. நாற்பத்தி ஆறாம் அடி. சுரர்க்கும் முனிவரர்க்கும் மக பதிக்கும் விதி தனக்கும் அரி தனக்கும் நரர் தமக்கும் ஒரு இடுக்கண் வினை சாடும். அடுத்து திருத்தணியில் உதித்தருளும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. நாற்பத்தி ஏழாம் அடி. திரைக்கடலை உடைத்து நிறை புனர்கடிது குடித்துடையும் உடைப்படைய அடைத்துதிரம் நிறைத்து விளையாடும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. நாற்பத்தி எட்டாம் அடி. பசித்தழகை முசித்தழுது முறைப்படுதல் ஒளித்தவுணர் உரத்துதிர நின தசைகள் புசிக்க அருள் நேரும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. அடுத்தது நாற்பத்தி ஒன்பதாம் அடி. திரைக்கடலை உடைத்து நிறை புனர்கடிது குடித்துடையும் உடைப்படைய அடைத்துதிரம் நிறைத்து விளையாடும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. ஐம்பதாம் அடி. பசித்தழகை முசித்தழுது முறைப்படுதல் ஒளித்தவுணர் உரத்துதிர நினத்திசைகள் புசிக்க அருள் நேரும்.
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என உளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. ஐம்பத்தி ஒன்றாம் அடி. சலத்து வரும் அரக்கர் உடற் கொழுத்து வளர் பெருத்த குடர் சிவத்த தொடையென சிகையில் விருப்பமொடு சூடும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என உளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. ஐம்பத்தி ரெண்டாம் அடி. சுரர்க்கும் முனிவரர்க்கும் மகபதிக்கும் விதி தனக்கும் அரி தனக்கும் நரர் தமக்கும் ஒரு இடுக்கண் வினை சாடும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என உளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. அடுத்தது ஐம்பத்தி மூன்றாம் அடி. திசை கிரியை முதற்குலிசன் அறுத்த சிறை முளைத்ததென முகட்டின் இடை பறக்க அற விசைத்ததிர ஓடும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என உளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. பழுத்த முது தமிழ் பலகை தமிழ் பலகை இருக்கும் ஒரு கவி புலவன் இசை குறுகி வரை குகையை இடித்து வழி காணும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என உளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. ஐம்பத்தி ஐந்தாம் அடி. தனித்து வழி நடக்கும் என இடத்தும் ஒரு வலத்தும் இரு புறத்தும் மறு அடுத்திரவு பகற்றுணையதாகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என உளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. அடுத்தது ஐம்பத்தி ஆறாம் அடி. சுடர் பரிதி ஒளிப்ப நில ஒழுக்கும் மதி ஒளிப்ப அலை அடக்கு தழல் ஒளிப்ப ஒளிர் ஒளி பிரபை வீசும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என உளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. ஐம்பத்தி ஏழாம் அடி. சினத்தவுணர் எதிர்த்தரண களத்தில் வெகு குறை தலைகள் சிரித்தே இரு கடித்து விழி விழி தளர மோதும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என உளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. ஐம்பத்தி எட்டாம் அடி. பணக்கை முகப்படக்கரட மதத்தவள கஜக்கடவ பதத்திடும் நீ களத்து முளை தெரிக்க வரமாகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என உளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே.
ஐம்பத்தி ஒன்பதாம் அடி. தளத்தில் உளக்கணத் தொகுதி களிப்பின் உணவழைப்பதென மலர்கமல கரத்தின் முனை விதிர்க்க வளைவாகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. அறுபதாம் அடி. துதிக்கும் அடியவர்க்கொருவர் கெடுக்க இடர் நினைக்கினவர் குலத்தை முதல் அறக்கலையும் எனக்கோர் துணையாகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. அடுத்தது அறுபத்தி ஒன்றாம் அடி. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என உள்ளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. அடுத்தது அறுபத்தி ரெண்டாம் அடி. பருத்த முளை சிறுத்த இடை வெளுத்த நகை கருத்த குழல் சிவத்த இதழ் மரச்சிறுமி விழிக்கு நிகராகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என உள்ளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. அறுபத்தி மூன்றாம் அடி. தரிக்கினமன் முறுக்கவரின் எருக்கும் மதி தரித்த முடி படைத்த வீரல் படைத்த இறை கலர்க்கு நிகராகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என உள்ளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. அறுபத்தி நான்காம் அடி. சொலற்கரிய திருப்புகழை உரைத்தவரை அடுத்த பகை அறுத்தெறிய உருக்கியலும் அறத்தை நிலை காணும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. அறுபத்தி நான்கு அடியும் சொல்லி முடித்த பின்னாடி திருத்தணியில் உதித்தருளும் என்ற அடியை வந்து இருபது முறை சொல்லணும். நம்ம வேல்மாறல் தொடங்குறதுக்கு முன்னாடி வேலும் மயிலும் சேவலும் துணைன்னு ஆறு முறை சொல்லியிருப்போம். அதுக்கப்புறம் திருத்தணியில் உதித்தருளும்ன்ற அடியை வந்து இருபது முறை சொல்லணும். அதற்கப்புறம் தான் அந்த அறுபத்தி நான்கு அந்த அறுபத்தி நான்கு அடியும் சொல்லி முடித்த பின்னாடியும் திருத்தணியில் உதித்தருளுங்கிற அடியை வந்து இருபது முறை சொல்லணும். சொன்ன பின்னாடி வேலு வேலும் மயிலும் சேவலும் துணைன்னு ஆறு முறை சொல்லணும். இது பாராயணம் செஞ்சு முடித்த பின்னாடி நம்மளுடைய வேண்டுதலை வச்சு முருகன்கிட்ட வேண்டிக்கலாம். நன்றி.